வஸ்துக்கள் என்று சொல்லுகிறார்களே, அப்படிப்பட்ட தவறான சிந்தனைக்கு செய்திகள், நெருக்கடிகள், சூழ்நிலைகள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதிலே இருந்து நீங்கள் விடுபட வேண்டும். இந்த பதினான்கு வயதிலே இருந்து இருபத்தி நான்கு வயது வரையிலே நீங்கள் ஒரு கட்டுப்பாட்டிற்கு வந்து விடுகிறீர்கள் என்று சொன்னால் உங்களை யாராலும் வாழ்க்கையிலே வீழ்த்த முடியாது. நீங்கள் தானாகவே வளரலாம். அந்த கட்டுப்பாட்டை மன மாணவர்களாகிய நீங்கள் மனதிலே நிறுத்தி எந்தவித பக்க செயல்களுக்கும் சிறிய சிறிய ஆசைகளுக்கும் ஆட்படாமல் உங்களுடைய உடல் வலிமையையும் மன வலிமையையும் உறுதி செய்து கொள்கிறீர்கள் என்று சொன்னால் கல்வி உங்களுக்கு தானாக வரும். அந்த அடிப்படையிலே நீங்கள் வளர வேண்டும், உயர வேண்டும் என இந்த நேரத்திலே உங்களை வாழ்த்தி, உங்கள் பள்ளியிலே நல்ல ஆசிரியர்கள் அப்ப இங்கு வந்திருக்கிறார்கள், உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள், உடற்கல்வியாக இருந்தாலும் பள்ளி பாட புத்தகமாக இருந்தாலும் தெளிவாக இருக்கிறது. எனவே உங்களுடைய வாழ்க்கையும் வளமும் உங்கள் கையிலே தான் இருக்கிறது. அவர்கள் உங்களை உயர்த்தி பிடிப்பார்கள், உயர்வதற்கான வழியை காட்டுவார்கள். அந்த முயற்சியை நீங்கள் அவர்களுக்கு நல்ல பெயரை எடுத்துக் கொடுக்கக்கூடிய நல்ல பிள்ளைகளாக வளர வேண்டும் என வாழ்த்தி பெண்ணாடம் லயன்ஸ் சங்கத்தை இந்த நேரத்திலே அவர்களையும் பாராட்டி இந்த சீருடையை வழங்கக்கூடிய நம்முடைய வினோத்குமார் அவர்களையும் நான் இந்த நேரத்திலே வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகிறேன்.
உலகம் போற்றும் உத்தமராகவும் சிந்தனை சிற்பியாக.